Alaikum Wa Rahmatullahi Wa Barakatuhu. Alhamdulillahi Rabbil Alameen Wal aqibatu lil muttaqin Wassalatu wassalamu ala khatamin nabiyyin wa alihi wa sahbihi ajma'in. அருமையானவர்களே, இமாம் கல்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய சட்ட மேதையாக ஷாஃபி மதுஹபை சார்ந்தவர்கள். அவர்கள் ஒரு வரலாறு ஒன்று எழுதியிருக்கிறார். அந்த வரலாற்றுக்கு பேர் வந்து புதிரான புதிர்கள் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லலாம். அபூர்வ தகவல்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கிதாப் எழுதியிருக்காங்க, நவாதிர் அபூர்வ தகவல்கள். அதுல வந்திருக்கக்கூடிய இருநூத்தி ஐம்பது தகவல்களையும் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் வாழ்க்கையிலே நாம் கேள்வி யாரும் கேள்விப்படாத ஒரு அற்புதமான பிரமிக்கக்கூடிய மூக்கு மேல் விரல் வைக்கக்கூடிய அளவுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா அந்த செய்தியை பார்த்தா ஒரு அதிர்ச்சி ஏற்படும். அந்த மாதிரி உள்ள செய்தியா பொறுக்கி எடுத்து எழுதியிருப்பாங்க. அதனுடைய நிறைவு பகுதியில் அந்த செய்திகள்லாம் முடிச்சுட்டு சில டிப்ஸுகள், நம்ம வாழ்க்கையில அறிய வேண்டிய நிறைய டிப்ஸுகள் சொல்லுவாங்க. அது முக்கியமான செய்திகள். அதுல அவங்க சொல்லியிருப்பாங்க, உடம்பு ஹெல்த்தா இருக்கணும்னா பத்து விஷயங்கள் நமக்கு அதுக்கு செய்ய செய்யணும் அப்படிம்பாங்க. ஒரு பத்து விஷயங்கள் உடம்பை ரொம்ப பலமா வைத்திருக்கும், சிந்தனையை ரொம்ப தெளிவா வச்சிருக்கும், சிந்தனையை தூண்டும், சிந்திக்குவதற்கும் ஆய்வு திறனை ஏற்படுத்தும், உடம்பையும் பலப்படுத்தும், சிந்தனையும் தெளிவுபடுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து விஷயம் சொல்லுவாங்க. அதுல ஒன்னாவது என்ன அப்படின்னா ஸ்வீட் சாப்பிடுறது. எப்பொழுதும் ஸ்வீட் சாப்பிடுறது. இது சுகர்காரனுக்கு இது பொருந்தது. சுகர் வராத வரைக்கும் ஸ்வீட் பத்தி பேசிக்கலாம். சுகர் வந்துட்டா முதல்ல கண்ட்ரோல் பண்ணதை அதான் கண்ட்ரோல் பண்ணணும். அதனால நாம சொல்ற விஷயம் யார் பார்த்துக்கணும், ஒரு நோக்காடு உள்ளவனுக்கு நம்ம இதை சொல்லலை. நான் நார்மலா ஒரு பிரியாணி பொதுவாக எல்லாரும் சாப்பிட்ட பிறகு ஒரு இனிப்பை தேடுவாங்க செமிக்கிறதுக்காக. அதான் ஒரு ஒரு டாக்டர் ஒரு தளத்துல சொல்றாரு, ஒரு இனிப்பு அந்த குடல் கேட்குமா, ஏதாவது எனக்கு இனிப்பு தா, ஏதாவது ஒரு சின்ன ஒரு தேங்காய் துண்டாவது போதும். இனிப்புங்கிறது ஸ்வீட்டு தான் தேவையில்லை, இனிப்பு இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருக்கலாம். தேங்காய்ங்கிறது ஒரு இனிப்பு தன்மை உள்ளது. எனக்கு தா, நான் செமிக்கணும், எனக்கு தான் சொல்லி கேட்குமா அப்படின்னு சொல்லி ஒரு சித்தா ஒரு டாக்டரு ஒரு தளத்துல ரொம்ப நேரம் பேசினார். ஆக ஸ்வீட்டை வந்து நம்ம எப்பொழுதும் ஒரு ஸ்வீட், கொஞ்ச காலம் ஒரு சின்ன ஸ்வீட்டை சாப்பிடுவதுங்கிறது எப்பொழுதும் வளமையாக வைப்பது நம்முடைய உடம்பை ஹெல்த்தியாக ஆகும்.
அப்புறம் உடம்பு செரிமானம் ஆகும்போது அது அது அதுக்கு போக வேண்டிய இடத்துக்கு போயிரும்ல. செமிக்காட்டை தான் நம்ம தின்னதெல்லாம் வெளியே வாந்தி வாந்தி எடுப்போம். செமிக்காட்டை தான் ப-, நமக்கு பேதி மூலமாக வாந்தி மூலமாக போகும். செமிச்சிட்டா அது அந்த அதுக்கு பிளட்டுக்கு பிளட்டுக்கு போயிடும், சக்தி சக்தி போகும், மலத்துக்கு அப்படி போயிரும்ல. அப்போ அது ஒரு இனிப்புங்கிறது நம்ம எப்பொழுதும் இனிப்புங்கிறது நமக்கு உடம்பை பலப்படுத்தும். ஏ-, எப்பொழுதும் அதை பழக்கமாக வச்சுக்கிறது. என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்றது இல்லை, எப்பொழுதும் கொஞ்சமாவது எதுவும் ம-, அளவா அளவுக்கு மீறினா அமிர்த நெஞ்சு மாதிரி ஒரு சிம்பிளாக வச்சுக்கலாம். கால் கிலோ ஸ்வீட்டு அரை கிலோ ஸ்வீட்டை திங்கன்னு நம்ம சொல்ல வரலையே. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஆ-, ஆட்டிறைச்சியில கழுத்து பகுதியில் உள்ள எலும்பு, ஆ, கறி, அது ரொம்ப பலமா ஹெல்த்தியா இருக்கும். கழுத்துக்கு, கழுத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ச-, அந்த இறைச்சி சாப்பிடுறது ரொம்ப உடம்பை ஹெல்த்தியாக்கும் அப்படின்னு கல்வி இமாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி கோதுமையில் தயாரிக்கப்படக்கூடிய சூப், கோதுமை சூப், இதுவும் உடம்பு, ஏன்னா கோதுமைங்கிறதே ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப சத்தானது. அரபிகளுடைய, ஆ, நாலு மனைவி கல்யாணம் முடிக்கிறான். ஒவ்வொருத்தரும் ஒரு ச-, ஒரு சவுதியினுடைய துபாயினுடைய, ஆ, ஒரு மியூசியத்துக்கு போயிருந்த நாலு அரபி, அதாவது ஒரு அரபி நாலு மனைவியோடும் கெடா குட்டியை கூட்டு வந்த மாதிரி அவருடைய பிள்ளைகள் அவ்வளோ பேர் கூட்டு வந்திருக்கலாம் ஒரே ஆள். அப்புறம் உணவு அவங்கள்ட்ட இருந்த உணவு என்னதான், கோதுமை தான். கோதுமை ரொட்டியும் ஆட்டிறைச்சி தான் அவங்கள்ட்ட மீன். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ரெண்டு விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்பாங்க. அப்போ உணவுல கோதுமை ஜூஸ், கோதுமை சூப். அடுத்து நாலாவது என்னன்னா ஆறி போன ரொட்டி. எப்பவுமே சுட சுட ரொட்டி செய்தா அது வந்து ருசி இருக்கும், ஆனா சத்து இருக்காது. அது ருசி இருக்கும், ஆனா என்ன இருக்காது, சத்து இருக்காது. அதனால ஆறுன ரொட்டி உணவுலேயே அல் ஹுப்சுல் பாரித், ஆறி போன ரொட்டி. உடம்பு அந்த காலத்துல பயணத்துல கொண்டு போறது பெரியவங்க காஞ்சி போன ரொட்டியை தான் கொண்டு போவாங்க. அதை வச்சுக்கிட்டு அந்த பயணத்துல உள்ள அத்தனை கஷ்டத்தையும் சமாளிச்சிருவாங்க. அப்ப ஆறி போன ரொட்டி. அடுத்து என்னன்னா சிவப்பு திராட்சை. வெள்ளை திராட்சைக்கு அவ்வளோ பலம் கிடையாது, அதனால சிவப்பு திராட்சை உடம்பை பலப்படுத்தும். அடுத்து சொல்லுவாங்க ஆறாவது, இந்த தேனி தேனி ஈயிலிருந்து எடுக்கக்கூடிய தேன் கூடுல இருக்குல்ல, தேன் கூடு, தேன் கூடுல இருந்து எடுக்கப்படக்கூடிய, அதான் தேனி, அது தேன் கூடுல தான் தேனி இருக்கும். அது கூட சமீபத்தில் ஒரு தளத்துல பார்த்தா ஒருத்தன் வந்து ஒரு மலையில இருந்து அப்படியே அறுத்து அறுத்து விடுறான், உடம்புல உள்ள கவசமெல்லாம் போட்டு. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா தேன் கூடுல இருந்து அறுத்து எடுக்கப்படக்கூடிய அந்த தேன். இன்னைக்கு நிறைய இயற்கைக்கு மாத்தமா செயற்கையா நிறைய பண்றான், அதுல அந்த பலம் இல்லை. அந்த இயற்கையான அந்த இதுல இருந்து எடுக்கிறோம் இல்லவா, தேனியினுடைய அந்த இதுல இருந்து அது அதுல இருக்க அந்த தேனுக்கு பலத்தை ஏற்படும். இது மாதிரி இனிப்பான ஆப்பிள், ஆப்பிள்ல புளிப்பு ஆப்பிள் இருக்கு, அதே சொல்லல. அக்குலுல் துஃபாஹுல் ஹுலு, இனிப்பா நல்ல தேன்மா இருக்கக்கூடிய ஆப்பிள், அந்த ஆப்பிளுக்கு உடம்பு நல்ல ஹெல்த்தியாகும். ஆப்பிள் பொதுவாக பிளட்டை அதிகப்படுத்தும், பிளட் அதிகமானாலே உடம்பு பலமாகும்.
அதுபோல சாப்பாடு, அதாவது ரைஸ் உணவு, அரிசி உணவு இருக்கு பார்த்தீங்களா. இன்னைக்கு என்னதான் ஒரு மனுஷன் வந்து ஒரு ஜூஸை வச்சு சாயா குடிச்சிட்டு நைட்டு ஒரு மாதிரி இது பண்ணாலும் மதியம் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டா அந்த பலமே ஒரு பெரிய விஷயம். அரிசி சாப்பாடு. அதே மாதிரி கோ பேரத்தம்பழம், பேரத்தம்பழத்துல ஈரமான பேரத்தம்பழம் இருந்தாலும் சரிதான், தம்புருன்னு சொல்றது காஞ்ச பேரத்தம்பழம், உத்தப்புங்கிறது ஈரமான பேரத்தம்பழம். எந்த பேரத்தம்பழம் ஆனாலும் இந்த கையில தேனா இருக்கும், இது ஈரமான பேரத்தம்பழம். எந்த பேரத்தம்பழம்னாலும் உடம்பு ஹெல்த்தியாகும். இன்னைக்கு குழந்தை உண்டானவங்க பிளட் இல்லாதனா டாக்டர் சொல்றது அட்வைஸ் பண்றது எதுதான், பேரத்தம்பழம் வாங்கி சாப்பிட்டு தான் சொல்றோம். அது மாதிரி ரத்த கவுண்டிங் கம்மியா இருந்தாலும் நீ பேரத்தம்பழம் வாங்கி சாப்பிடுமா, அவன் டானிக்லாம் சும்மா ஏதோ அவங்களுடைய மெடிக்கல்ல வியாபாரத்துக்கு எழுதினாலும் இயற்கையாகவே சில நல்ல டாக்டர் தான் அது பேரத்தம்பழத்தை என்ன செய்வாங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தலையில எண்ணெய் தேய்க்கிறது, அது உடம்புக்கு ஒரு ஹெல்த்தியாக ஏற்படுத்தும். இன்னைக்கு சல்லா அலிஸ்லாம் கூட நோம்பாளிகளுக்கு வந்து நோம்பாளியை போய் பார்க்க போறாங்கன்னா நீங்க எண்ணெயை கொண்டு போங்கன்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா எண்ணெய்ங்கிறது அது உடம்பு நோம்பாளி ரொம்ப வீக்காக இருப்பார், எண்ணெய்லாம் தேய்ச்சிட்டா உடம்புல கொஞ்சம் ராக கொஞ்சம் ஹெல்த்து கிடைக்கும். அதனால நோம்பாளியை போய் நீங்க பார்க்க போறா இருந்தா எதை ஸ்வீட்டு வாங்கிட்டு பழம் வாங்கிட்டு போய் மிச்சர் வாங்கிட்டு அல்வா வாங்கிட்டு போ பார்க்க போறது ஒரு ஆளை பார்க்க போவோம். ஆனா எதை கொண்டு போங்க, எண்ணெயை கொண்டு போங்க, நறுமணத்தை கொண்டு போங்கன்னா நறுமணம் சுவாசிக்கும் போது ஹெல்த்து கிடைக்கும். ஷாபிராமத்தில் குறிப்பில் நம்ம சொன்னோம். அது மாதிரி எண்ணெய் பூசிக்கொள்வதும் உடம்பு ஹெல்த்தி. அதனால தான் நோம்பாளி ரொம்ப டயர்டாக இருப்பார், ரொம்ப பலகீனமாக இருப்பார், திடீர்னு மயங்கி விழுந்துருவாங்க. அவங்கள வந்து பலப்படுத்துகிற மாதிரி சாமான எண்ணெயை கொண்டு போங்கன்னு சொல்லுவாங்க சல்லாலிஸ். அடுத்து சொல்லுவாங்க கலியூர் ரஹ்மத்துல்லாஹி, அதாவது ஒரு பதினாலு விஷயங்கள் நம்முடைய உடலினுடைய இயற்கை சூழலையே கெடுத்துரும். ஒரு பதினாலு விஷயங்கள் இருக்கிறது நமக்கு. அதாவது ஒரு பன்னெண்டு விஷயங்களை சொல்லுவாங்க. ஒரு பன்னெண்டு விஷயம் இருக்கு. அந்த பன்னெண்டு விஷயம் வந்து நம்முடைய உடம்புடைய இயற்கையை கெடுத்துரும். கெடுத்து என்ன செய்யும்னா மறதி உண்டாக்கி. மறதி இங்கு ஏற்பட்டாலே அதுல எவ்வளவு பெரிய கஷ்டம், மறதியினால எவ்வளவு பெரிய பாதிப்புலாம் நமக்கு ஏற்படும். ஏன்னா அதனால ஒரு பன்னிரெண்டு விஷயத்தை சொல்லுவாங்க, இதை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த பன்னிரெண்டு விஷயம் வந்து உங்களுடைய உடம்புடைய உங்களுடைய உடலுடைய இயற்கையை மாத்திரும், உங்களுக்கு அது எது மறதியை ஏற்படுத்தினும்னு ஒரு பன்னிரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. அதுல ஒண்ணு என்ன ஆகுதுன்னா, பிளட் எடுக்கும்போது எல்லா இடத்துலையும் எடுக்கக்கூடாது. கழுத்துக்கிட்ட பிடரி கிட்ட ஓட்டை போட்டு ரத்த ரத்த உறிஞ்சி எடுப்பாங்க. அந்த அந்த காலத்துல ரத்த உறிஞ்சி எடுக்கிறதுல பல இடத்த தேர்ந்தெடுப்பாங்க. அதுல கழுத்து பகுதியில கூட எடுத்துடக்கூடாது. கழுத்து பகுதியில எடுத்தோம்னா மறதி உண்டாகும். விட்ட பிடரி பக்கத்துல ஓட்டை போட்டு எடுக்கிறது, ஊசியை வச்சு குத்தி எடுப்பாங்க. அந்த காலத்துல வந்து ரத்தம் குத்தி கொம்பு வச்சு குத்தி எடுப்பாங்க. இன்னைக்கு வந்து நம்ம நரம்பு ஊசி வச்சு தான் நரம்புல எடுக்கிறோம். பிளட் கொடுக்குறாங்க, எல்லாம் கையில தானே கொடுப்பாங்க. அப்ப அந்த மாதிரி இது வந்து உடம்பை கெடுத்துரும் பிடரியில எடுக்கிறது. அதே போல எலி எச்சம் போட்டதை என்ன செய்யுது, வாய் வச்சதை சாப்பிட்றது. மூணாவது புளிப்பான வஸ்துக்களை சாப்பிடுவது. நாலாவது பேன் எடுத்து உயிரோடு கீழே போடுறது. தலையில பேன் எடுத்து என்ன செய்யுது, அது நமக்கு மறதியை ஏற்படுத்தும். அதுபோல சாப்பிடும் போதே சாஞ்சிக்கிட்டே சாப்பிட்றது, அது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தாது. சாப்பிடும்போது நம்ம அதுக்குண்டான ஸ்டெப்பில் உட்காந்து சாப்பிட்டா தான் அதுக்குண்டான, இப்படி பாத்ரூம் போகும்போது அதுக்குன்னு ஒரு முறையை ரசூல்லா சொல்லி தந்தான். அந்த முறையில் உட்கார்ந்தா தான் அங்கே பாத்ரூம் எந்த விதமான கஷ்டம் இல்லாமல் போகும். அது மாதிரி உட்கார்ந்து சாப்பிடும்போது அந்த உடம்புல அந்த குடல்ல அந்த உணவு போகும்போது அதுக்கு சாஞ்சி கிடக்கும்போது படுத்துக்கிட்டே திங்கிறதுங்கிறது குளுக்கோஸ் ஏற்றுறவனுக்கு தான் அது சரியாக வரும். அது நம்ம நமக்கு என்ன செய்யாது, அது உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றது சாஞ்சிட்டு சாப்பிட்றதுங்கிறது இந்த மாதிரி. அதாவது இதெல்லாம் வந்து அறிவாளிடம் கேட்காதீர்கள், அனுபவசாலியிடம் கேளுங்கள் என்று ஒரு பழமொழியில் சொல்வார். இதெல்லாம் அனுபவத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்? அனுபவம் தான் ஆதாரம். இதை அனுபவிச்சவங்க எழுதியிருக்கிறாங்க, இதெல்லாம் அனுபவிச்சு கண்டறிக்கப்பட்டது அப்படின்னு. அதனால தான் இந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யறாங்க. அதே போல சுத்தமான தண்ணியில போய் ஒண்ணு கடிக்கிறது. ஒண்ணு கடிக்கிறதுனா அதுக்கு எங்கேயா மரசலா பார்த்து ஆள் இல்லாத இடத்துல போய் என்ன செய்யணும், நம்ம எடுத்துக்க ஒண்ணு கடிக்கணுமே தவிர பாத்ரூம் வசதி இல்லைன்னா என்ன செய்யணும், அதுக்கு ஒரு ஒரு மரசலா தண்ணியில குளிச்சிட்டு இருக்கான், தண்ணியில போய் என்ன செய்யக்கூடாது. சுத்தமான தண்ணியில போய் சிறுநீர் கழிப்பது நமக்கு மறதி ஏற்படுத்தும், நம்முடைய இயற்கையை நம்முடைய உடல் சூழலை மாத்திரும். அதே போல விரல்களால் விளையாடு, விளையாட்டுல கையால் விளையாடலாம், காலால பந்து அடிச்சு விளையாடுறாங்க, ஆனா கம்பால விளையாடலாம். ஆனா விரலை விரலை வச்சு என்ன செய்யக்கூடாது, வேற விளையாட்டு விளையாடுறதுங்கிறது இந்த மாதிரி நமக்கு மறதி ஏற்படுத்தும். பெண்கள் போயிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு இடையில போறது, இதெல்லாம் மறதியை ஏற்படுத்தும். அதுபோல கபர்ஸ்தானுடைய மீசான்கள் கல்வெட்டுல எழுதியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் படிக்கக்கூடாது. கபர்ஸ்தானுடைய அந்த இவர் எப்போ பிறந்தாரு, இந்த கிறிஸ்துவர்கள்லாம் அங்கே நிறைய அந்த டைல்ஸ் போட்டு அந்த இதெல்லாம் கரெக்டாக நட்டி எழுதி வச்சிருப்பான். அதெல்லாம் இவன் எப்போ இறந்தான், இது எப்போ எப்போ பிற இவன் பேர் என்ன, அந்த இதெல்லாம் எழுதியிருப்பான். அதெல்லாம் நம்ம போய் என்ன செய்யக்கூடாது, படிக்கிறது நம்முடைய மறதியை ஏற்படுத்தும். பிஸ்மி இல்லாமல் சாப்பிடுவது, ஏன்னா அசர் தொழுதுட்டு தூங்குறது பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அசர் தொழுதுட்டு போய் தூங்கினாலே நைட்டு வந்து அது தூங்கும்போது சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்குறதோ, காலையில தூங்குறதோ, கையில் உள்ள லுகருக்கு முந்தி ரசூல்லா தூங்குவாங்க. இந்த மாதிரி நேரம் ஒரு ஆரோக்கியமா இருக்கும். ஆனா சாப்பா ம மகரிப் தொழுது தூங்குறதும் அல்லாவுக்கு கோபத்தை ஏற்படுத்தும்னு சொன்னாங்க. அது ராசிமா எழுதுவாங்க, மூணு தூக்கத்துல ஒரு தூக்கம் மகரிப் தொழுது தூங்குறது, இஷாவை கதாவாய்க்கும். அசர் தொழுது தூங்குனா நம்ம கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால அசர் தொழுது தான் சொல்லுவாங்க, நல்லா பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும், ஒரு உடம்பே ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர் தூங்கிட்டு இருந்துச்சு. ஆக அசர் தொழுது தூங்குறது, அதே மாதிரி தூக்கில் போடப்பட்டவனை பார்த்து கொண்டிருப்பது, இதெல்லாம் வந்து இந்த பன்னிரெண்டு விஷயங்கள் நம்முடைய மறதியை ஏற்படுத்தும் என்று சொல்லி காட்டுவாங்க. அதே போல சொல்லுவாங்க, நரை விழுந்து விடுவது. நரை சில பேருக்கு இளம் வயசுலேயே நிறைய நரை விழுந்துடும். நரை முடிக்கு அது இயற்கையாக நரை விழுதுங்கிறது அந்த வயசான அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லாஹ் தஆலா உடல் வளர்ச்சியை வச்சிருக்கான். ஆனா இதை மீறி சில பேர்களுக்கு நரைகள் சீக்கிரமா வருவதற்கு ஒன்பது காரணம் இருக்கு. இந்த ஒன்பது காரணத்தினாலதான் ஒரு மனிதனுக்கு முடிகள் எல்லாம் வெல்ல முடியாம ஆகிறதுன்னா ஒன்பது விஷயத்தினால அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ஒன்னாவது என்னன்னா, நின்னுக்கிட்டே தூங்கிட்டு எஞ்ச உடனே நின்னுக்கிட்டே ஐஸ் வாட்டர் குடிக்கிறது. இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. தூங்கிட்டு எஞ்ச பிறகு நின்றுக்கிட்டே என்ன செய்யறது, ஐஸ் வாட்டர் குளிர்ந்த தண்ணியை குடிக்கிறது. இது உடனே சீக்கிரம் நிறைய கொடுத்து தந்துடும். அதே போல பன்னீரை வச்சு தலையை கழுவக்கூடாது. பன்னீருங்கிறது அது நறுமணம், அது வந்து தெளிக்கிற தலையை ஊத்துறது இல்லை. பன்னீரை வச்சு என்ன செய்யறது, தலையை கழுவுறது ரெண்டாவது. மூணாவது பெண்களோடு உறங்குறது, இதுவும் நிறைய ஏற்படுத்தும். சில பேர் அதாவது பெண்களோடு உறங்குறது அப்படின்னு நோக்கம் ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனி பெட்டு இருக்கு. எல்லாரும் படுத்தான் ஆகணும்னா சில எப்போ பார்த்தாலும் பெண்களோடையே அவர் நினைச்சு ஒன்னா படுக்கிறார் அப்படின்னா அப்ப நிறைய ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க. நமக்கு இது இதை சொல்லியிருக்கிறாங்கன்னா அதுக்கு முன்னாலே நம்ம வந்து அதுக்கு பின்னால் ஒரு காரணம் சொல்றார். ஒரு மனிதன் பெண்களோடு அதிகமாக தங்கும்போது என்ன ஏற்படும், அவனுக்கு இச்சைகள் அதிகமாகும். இச்சைகள் அதிகமாக ஏற்படும் என்ன ஆகும், உறவுகள் அதிகமாகும். உறவுகள் அதிகமாகும் போது அவனுக்கு என்ன செய்யும், நிறைய. அதுதான் அது சாட்டா என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஆஹ் பெண்ணுடைய மர்மஸ்தானத்தை பார்க்கிறது நிறைய ஏற்படுத்தும். நம்ம வேக்கையிலே சொன்ன சாபிராமத்தில் சொன்னாங்க, கண்ணுடைய ஒளியை எடுக்கக்கூடியது கண்ணுக்கு ப பார்வை பலகீனப்படுத்துது ஒரு பெண் மர்மஸ்தானத்தை பார்க்கறதுன்னு சொல்லியிருப்பாங்க சாபிராமத்தில். நம்ம சொன்ன நேரத்துக்கு சொன்ன அந்த பாடத்துல சொல்லியிருப்பாங்க. நிறைய அதிகமாக்கும். அதே போல குப்புறப்படுக்கிறது நிறைய அதிகமாக சீக்கிரம் சீக்கிரம் நிறைய தந்துடும். அதே போல வந்து நாம சில பேர் கை காலை கழுவிட்டு கர்ச்சிப்பு வச்சிருக்க மாட்டாங்க, தன்னுடைய வேட்டியாலேயே மூஞ்ச துடைப்பாங்க. வேட்டியாலேயே உடுத்த உடையிலேயே துணியை நினைச்சக்கூடாது, ஈரத்தை துடைக்கக்கூடாது. நமக்கு என்ன ஒரு துண்டை வச்சு தான் துடைக்கணும், கை துண்டை வச்சு தான் துடைக்கணும். நம்மளை உடம்புல இருக்கிற துணியாலேயே துடைக்கிறது நமக்கு நிறைய ஏற்படுத்தும். அதே போல அதிகமான அதிகமான தாம்பத்திய உறவு, அதிகமான கவலை, அதிகமான வாழ்க்கை, வாழ்க்கைக்குண்டான நெருக்கடியான வாழ்க்கை, மன கஷ்டத்தோடு நிறைய ரொம்ப ஒரே பிரச்சனையா இருக்கும் சில வீட்டில். அந்த அந்த வாழ்க்கைக்குண்டான நெருக்கடியும் அவனுக்கு என்ன செய்யும், நிறைய ஏற்படுத்தும். சுல்லா அலிஸ்லாம் அவங்களுக்கு ஒரு பத்து பதினேழு நரைமுடிகள் இருந்தது. அதையும் உள்ளதான் கிடக்கும், வெளியே தெரியாது. அது என்ன தேய்ச்சா அது எங்க இருக்குன்னே தெரியாது. அது ஆயிஷா நாய் சுல்லா மடியில படுத்துக்கும்போது அந்த முடி விளக்கி பார்த்தா தான் அது தெரியுமா. அந்த அளவு அறுபத்தி அறுபது வயசுலையும் வாலிபர் மாதிரி தான் கருகருன்னு தான் இருப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியல. ஆனாலும் அந்த முடிக்கு காரணம் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஷையபத்தினில் ஹூத் வல் முர்சலாத். நான் ஓதின அந்த முர்சலாத்து சூறாவும் ஹூது சூறாவும் தான் எனக்கு கவலையை தந்தது. அதுல அல்லாஹ் மறுமைக்கு உண்டான விஷயத்தை பேசுறான், அதை கேட்டு அந்த பயத்துல எனக்கு என்ன செய்யிருச்சு, நிறைய விழுந்துச்சுன்னு சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிகமான கவலை, மறுமை கவலை ரசூலுல்லாஹ், அதுதான் அந்த பதினேழு முடி காரணம்.
அதே போல கண்ணுக்கு ஒளிவை தரக்கூடியது ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வேற டிப்ஸ் சொன்னாங்க, கலியூபி இமாம் வேற ஒரு டிப்ஸ் சொல்றாங்க. கண்ணுக்கு ஒளியை தரக்கூடியது ஒண்ணு பசுமையானது பார்க்கறது ஷாபி இமாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அல்லாம இவங்க எக்ஸ்ட்ரா வேற மூணு விஷயம் அவங்க சொல்லாத மூணு விஷயம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, தாய் தந்தைகளை பார்க்கறது, அதே போல quran ஷெரீஃபை பார்க்கறது, நாலாவது காபத்துல்லாவை பார்க்கறது. இதெல்லாம் கண்ணுக்கு ஒளிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கண்ணுக்கு பலகீனத்தை ஏற்படுத்தக்கூடியது அவங்க வேற நாலு விஷயம் சொன்னாங்க. இவங்க கண்ணுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய காரியம் நாலு, உப்பு அதிகமாக சாப்பிட்றது. சில பேர் எவ்வளவுதான் உப்பு போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு உப்புன்னா உப்பு ஆன வஸ்துகள், கருவாடு இந்த மாதிரி உள்ளங்கள் அதிகமாக உப்பு இருக்கும், ஊறுகாய் இதெல்லாம் அதிகமாக உப்பு இருக்கும். இந்த மாதிரி உப்பு தன்மை, உப்பு சாப்பிட்றதுல உப்பு எதில் ஜாஸ்தியாக இருக்கோ அதை சாப்பிட்றது அந்த தன்மை தான். உப்பத்தி கையில இறங்கிக்க மாட்டாங்க. உப்பு உப்புள்ள எதில் அது இருக்கோ அந்த உணவுகளை அதிகமாக உட்கொள்றது நம்ம கண்ணுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், பலகீனத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி வெந்நீரில் கொண்டு குளி, நல்லா சுடு வெந்நீரை கொண்டு போய் தலையில ஊற்றக்கூடாது. சூடு கொஞ்சம் ஆற வச்சு அதை கொஞ்சம் தண்ணியை கலந்து குளிப்பாங்க. ரொம்ப சிலவங்க அந்த புள்ள பெற்றவங்களுக்கு வெந்நீர் ஊற்றுறேன்னு பேரில் ரொம்ப சூடு தாங்க முடியாது. இதெல்லாம் ஒரு எதை ஏற்படுத்தும்னா நம்முடைய உடம்பை பலகீனமாக்கிடும். வெந்நியை வந்து என்ன செய்யக்கூடாது, ரொம்ப கொதிக்கிற வெந்நீர் தலையில ஊத்துறது. அதே போல சூரியனை பார்த்துக்கிட்டே இருக்கிறது கண்ணுக்கு ஒளிவை பண்ணு பலகீனப்படுத்தும். நாலாவது எதிரியினுடைய முகத்தை பார்க்கறது. எதிரியினுடைய முகங்கிறது நமக்கு பீதி ஏற்படுத்தக்கூடிய முகம். அவனை பார்த்தோன்னு நமக்கு நல்ல எண்ணம் ஏற்படாது. அப்ப இந்த மாதிரி எதிரியுடைய முகத்தை இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் தச்சொருப அனுபவத்துல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இந்த மாதிரி உள்ள விஷயங்கள்லாம். அதே மாதிரி சொல்லுவாங்க, உடம்பு கொழுக்கணும்னா உடம்பு கொழு கொழுன்னு ஆகணும். சொல்லி எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் உடம்பு மெலி மெலிவாவே இருப்போம், உடம்பு போடாது. உடம்பு கொழுக்கணும்னு சொன்னா நாலு விஷயங்கள் உடம்பை கொழுக்கும் கலியூபி இமாம் சொல்லுவாங்க. ஒண்ணு, மென்மையான அதாவது பட்டு துணி உடுத்துறது, அது உடம்புக்கு அந்த உடைக்கு எப்படி நம்ம காட்டன் உடைய ஷாபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, உடம்பு பலப்படுத்தக்கூடியதுல காட்டன் உடைய உணவுன்னு சொன்னாங்க. இப்போ காட்டன் உடை உடுத்த உடம்புக்கு ஹெல்த்து கிடைக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பட்டு துணி இது பொம்பளை தான் உடுத்த முடியும். இந்த இது இந்த பட்டு துணி மூலமாக உடம்பு கொழுக்கும். அதே போல ரொம்ப மகிழ்ச்சியான உணவுகள் இன்னைக்கு மேக்சிமம் நமக்கு வந்து சைவ சாப்பாடு தான் நிறைய பேருக்கு பிடிக்காது. முஸ்லீம்கள் பெரும்பாலும் அசைவத்தை விரும்புவாங்க. ஒரு கல்யாணம்னு சொன்னா ஒரு நூறு சாப்பாடு தான் அசைவத்துக்கு வச்சு சைவத்துக்கு வச்சிருப்பான். மீதி உள்ள தொண்ணூத்தொன்பது சதவீதம் வந்து அசைவ சாப்பாடு தான் அங்கே இருக்கும். அப்போ அந்த அசைவ சாப்பாட்டில் இருக்கக்கூடிய நம்ம ஒரு காய்ச்சல் நேரத்தில் பலகீனமாக இருக்கும். ஒரு டைபாய்டு காய்ச்சல்னா காய்கறி சாப்பிடுங்க ஒரு வாரம் சொல்லிடுவான். அந்த ஒரு வாரக்குள்ள உடம்புல பலமே இருக்காது. என்னைக்கு நம்ம கறி சாப்பிட, மீன் சாப்பிட, முட்டை சாப்பிட்றதுக்கு இது மாதிரி வர்றோமோ அன்னைக்கு தான் கொஞ்சம் நல்ல தெம்பே நமக்கு ஏற்படுது. அப்போ அப்போ நமக்கு ஒரு இன்னைக்கு அதிகமாக விற்கிறது காய்கறி சாப்பாடா அசைவ சாப்பாடா பிரியாணியானா இதுதான் விற்கும். ரொட்டி சால்னா தான் அதிகமாக என்ன செய்யுது, இதுதான் அதிகமாக விற்கும். அப்போ அதுதான் மகிழ்ச்சியாக சாப்பிட்டோம் நல்ல குண்டாயிரம் மகிழ்ச்சியான உணவு. எனக்கு அது வேண்டாம், இட்லி வேண்டாம், தோசை வேண்டாம், பரோட்டா கறி கொண்டா சுக்கா கொண்டா அதை கொண்டாங்கிறான். அப்போ மகிழ்ச்சியான உணவு நம்முடைய உடம்பை பலப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எப்பொழுதும் நிரந்தர சந்தோஷம். சந்தோஷத்திலையும் உடம்பு என்ன செய்யும்? அழகும் வரும், உடம்பு கொ-, கொழுக்கவும் செய்யும். எப்படி கவலையில நமக்கு வந்து உடம்பு ப-, பலகீனமாகுதோ, நிரந்தரமான சந்தோஷம், கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, இதெல்லாம் மனசுக்கு என்ன செய்யும்? உடம்பை கொழுக்க வைக்கணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி உடம்பை உருக வச்சிருது எது? மெலிஞ்சி மெ-, ஆளை உரிக்கிறோம், அது எது அப்படின்னு சொன்னா, அது நம்ம ஏற்கனவே ஷாஃபி இமாம் சொன்னதுதான். ஒழுங்கா சாப்பிடாட்டா உடம்பு மெலிஞ்சிரும். சாப்பாடை கம்மியா சாப்பிட்றது, அளவு சாப்பிட வேண்டிய அளவு சாப்பிடணும். கம்மியா சாப்பிட்றது உடம்பு ஆரோக்கியம்னா, வயிறு ஃபுல்லா சாப்பிட்றதை விட ஒரு க-, ஒரு, ஒரு, ஒரு பிடி கம்மியா சாப்பிட்றது ஆரோக்கியம். சாப்பாடே ஒழுங்கா சாப்பிடாம இருந்தா, சில பிள்ளைகள் ஒழுங்காவே சாப்பிடாம எலும்பும் தோலுமா இருக்கும். அப்போ கம்மியான சாப்பாடு உடம்பை பலகீனப்படுத்தும். அளவு நம்முடைய வெயிட்டுக்கு, நமக்கு எண்பது கிலோ வெயிட் இருக்கிறோம், எழுபது கிலோ வெயிட் இருக்குன்னா அந்த வெயிட்டுக்கு தகுந்த சாப்பாடு சாப்பிடணும். அடுத்து என்னன்னா, அதிகமான தாம்பத்திய ஒரு உடம்பை பலகீனப்படுத்தும். பாத்ரூம்ல ரொம்ப நேரம் உட்காரு, பாத்ரூமை அதிகமாக லுக்குமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, பாத்ரூம்ல அதிகமான உட்காராதீங்க, உங்களுக்கு மூலத்தை அதிகப்படுத்தும்னு சொல்லுவாங்க. வேற சில வியாதிகளை அதிகப்படுத்தும்னு சொல்லுவாங்க லுக்குமான் அலைஹிஸ்ஸலாம். அதே மாதிரி சூரியன் அஸ்தமித்த பிறகு தூங்குறது, இதெல்லாம் உடம்பை உருக வைத்து விடும் என்று சொல்லுவாங்க. அதே போல கலீஃப் இமாம் சொல்லுவாங்க, நம்முடைய அதாவது உள்ளத்தை கல்லாக்கணும். ஒரு பத்து பதினாலு விஷயங்கள் நம்முடைய உள்ளத்தை இரக்கத்தன்மை இல்லாம ஒரு இ-, இறுக வச்சு கல்லு மாதிரி பாறை மாதிரி ஆக்கக்கூடிய விஷயங்கள் நான் பதினாறு. நம்முடைய உள்ள வந்து என்ன செய்யணும்? இரு ஏதோ இலகணும். அப்பதான் அல்லாஹ்ட்ட இருந்து நம்ம கேட்கிற துவா கபூல் ஆகும். சுல்லா சொன்னாங்க, வேணா உனக்கு அல்லாஹ் மீது இறக்கப்பட மீது இரக்கம் பாசம் காட்டணுமா, நீ எத்தீமான பிள்ளை மீது பாசம் காட்டு, அது அவங்களுடைய தலையை வச்சு துவா செய், அது உள்ளத்தை இலகாக்கணும் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? வேற சொல்ல என் உள்ள கல்லு மாதிரி இருக்கு அப்படின்னாரு ஒரு ஆள். எத்தீமான பிள்ளை மீது பாசம் காட்டு, அல்லாஹ் உள்ளத்தை இலகாக்கி விடுவான்னு சொன்னாங்களா இல்லையா? அதே மாதிரி உள்ளத்தை கல்லாக்கிட்டா, உள்ள க-, கல் நெஞ்சா ஆயிட்டாலே அல்லாஹ்வுடைய உதவி நம்மளை விட்டு தூரமா போயிடும். அதுல இந்த கல்லாக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா ஒரு பதினாலு விஷயம். ஒண்ணு என்னன்னா, அதிகமான வளவளவளன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க சில பேர், அதிகமா பேச மாட்டாங்க. லுக்மான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கப்பட்டுச்சு, நீங்க பெரிய ஞானி ஆனீங்களே, ஒரு காலகட்டத்துல நீங்க ஒரு ஆடு மேய்க்கிற ஆள் தானே, ஒரு அடிமை தானே, உங்களுக்கு எப்படி ஒரு எவ்வளவு பெரிய ஞானம் கிடைச்சது? மூணே விஷயம்தான், நான் அதிகமா பேச மாட்டேன், தேவையில்லாத பேச்சு பேச மாட்டேன். அதே மாதிரி அமானிதங்களை நிறைவேற்றும். அவங்க சொல்லுவாங்க மூணே மூணு விஷயம்தான், தேவையில்லாத விஷயத்த நம்ம அமானிதங்களை என்ன செய்வேன் நிறைவேற்றும். ஆக அவங்கள்ட்ட இருந்த அந்த ஞானி ஞானிகள் அதிகமா பேச மாட்டாங்க. அப்ப அதிகமான பேச்சு உள்ளத்தை மூத்தாக்கி விடும், அதிகமான சிரிப்பு உள்ளத்தை மூத்தாக்கி விடும், ஹராமான சாப்பாடு உள்ளத்தை மூத்தாக்கி விடும், அதிகமா சாப்பிட்றது கொண்டா கொண்டா திங்க முடியாட்டாலும் சிலவன் வேட்டியை லூஸ் பண்ணி விட்டு சாப்பிட்றான் நிறைய. அப்படி அவங்க அவங்க லூஸ் பண்றதை நம்மளே பார்க்கலாம். அப்பா ஒரு அளவு தானே ரெண்டா சாப்பிடணும், அப்புறம் வந்து இது எனக்கு செமிக்கல ஒரு மாதிரியா வருது அப்படிங்கிறான். அப்ப அதிகமான சாப்பாடு உள்ளத்தை கல்லாக்கி விடும்.
ஏன்னா அதே போல ப வாசப்படியில் உட்காரக்கூடாது. ஒரு வீட்டில் வாசப்படி உட்கார்றதே நமக்கு நல்ல பரக்கத்து இல்லை. வீட்டு வாசப்படி சில பேர் உட்கார்ந்துருப்பாங்க, படியில் உட்காரக்கூடாது. அந்த படியை உட்கார்றது ஒரு அதே மாதிரி அதே போல வீட்டில் வீட்டை பெருக்கக்கூடிய அந்த விளக்குமாறு இருக்குல்ல, இது வீட்டில் இருக்கக்கூடாது, எதுவுமே வெளியே தான் வச்சுக்கணும். அதை வீட்டில் இருக்கிறதே நம்மளுடைய உள்ளத்தை கல்லாக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல இடது கையால சாப்பிட சில பேர் என்ன செய்வாங்க, இடது கையால சாப்பிடுவாங்க. சரி, அது உஷார் இல்லாமல் இடது கையால வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா அதில் கவனம் இல்லாமல் இப்படி இடது கையால சாப்பிட்றது, கல்லை கொண்டு விளையாடுறது, வலது கையால நம்ம என்ன செய்யுது, பாத்ரூம் போயிட்டு வலது கையால என்ன செய்யுது, தண்ணி ஊத்துறது. ஏன்னா வலது கையை கொண்டு சுத்த, இடது கையை கொண்டு தான் சுத்தம் பண்ணணும், வலது கையை கொண்டு சுத்தம் பண்றது, இரவுல தனியா போறது, ஆட்டு மந்தைகளுக்கு இடையில நடந்து போறது, தன்னுடைய க பல்லால நகத்தை கடிக்கிறது, இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாமே உள்ளத்தை கல்லா ஆக்கிவிடும் என்று கல்விக்கு ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க. இது மாதிரி விஷயங்களை நம் வாழ்நாளில எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்ல சொன்ன அப்படி முன்னோர்கள் சொன்னார்களோ அதை தவிர்த்து கொண்டு எதையெல்லாம் நமக்கு பாக்கியமானது என்று சொன்னார்களோ, பலமானது என்று சொன்னார்களோ அதையெல்லாம் செய்யக்கூடிய நசீபினை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.